Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மடிக்கணினியானது அரசு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியே இருக்குது. அதை பற்றி தான் பார்க்கலாம். மடிக்கணினி திட்டமானது 2011ஆம் ஆண்டு முதலே நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் அப்போதிலிருந்தே மாணவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றதுடன் டிஜிட்டல் கற்றலுக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாகவும் அமைந்தது. ஆனால் 2021இல் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு நிதி நெருக்கடி மற்றும் கோவிட்-19 பெருந்தொற்றுக்கு பிறகு ஏற்பட்ட உலகளாவிய செமிகண்டக்டர் சிப் தட்டுப்பாடு மற்றும் சப்ளை செயின் பிரச்சினை காரணமாக இந்த திட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இதனால் அதிலிருந்து லேப்டாப்பானது வழங்கப்படவில்லை. இதிலிருந்து மீண்டும் தற்போது லேப்டாப் வழங்கும் திட்டத்தினை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த போகிறாங்க. இது தொடர்பாக பல கட்ட ஆலோசனைக்கு பிறகு தற்போது இந்த திட்டத்திற்கு இறுதி ஒப்புதலும் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக கடந்த ஆண்டுகளில் மடிக்கணினிகளை பெற தவறிய மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதற்காக உலகத்தரம் வாய்ந்த மற்றும் நம்பகத்தன்மைக்கு பெயர் பெற்ற HP, del மற்றும் ஏசர் நிறுவனங்கள் டெண்டர் மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இதனை இந்த மூன்று நிறுவனங்களும் பணி ஆணை வழங்கப்பட்டு விட்டதால் மடிக்கணினிகளை கொள்முதல் செய்து மாவட்ட வாரியாக பிரித்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அனுப்பும் பணி விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தகுதியான மாணவர்களின் பட்டியலை தயாரித்து மடிக்கணினிகளை விநியோகிக்கும் தேதியை அந்தந்த பள்ளி மற்றும் கல்லூரி நிர்வாகங்கள் அறிவிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.